எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. பரிசுக்கு ஆசைப்பட்டு பணத்தை இழக்காதீங்க. அப்படின்னா என்ன சொல்ல வரேனாக்கா, இணையதளத்தின் மூலம் வந்து வங்கி கணக்கு, இப்போ நெட் Banking முறை வந்து நிறைய பேர் இப்போ பண்ணிகிட்டே இருக்காங்க. உட்கார்ந்த இடத்துலேருந்தே நெட் மூலமாக வங்கி கணக்கில் வரவு செலவு செய்வது தான் நெட் Banking முறை, எல்லாருக்குமே தெரியும். இப்போது வந்து நிறைய பேர் ஸ்மார்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க. கூடுதலான சிலர் வந்து பட்டன் வடிவிலான செல்ஃபோனும் வச்சுருப்பாங்க. ஸ்மார்ட் ஃபோன் இருப்பதனால சம்மந்தப்பட்ட வங்கியோட ஆப்பை பதிவு டவுன்லோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அதனால அவங்களுக்கு நெட் Banking வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதுவே அவங்களுக்கு மோசடியும் அதிகரித்து விட்டதாக சொல்கிறாங்க. இது தொடர்பாக ஒரு வங்கி அதிகாரி என்ன சொல்கிறாருனாக்கா, பலர் வந்து நெட் Banking மூலம் தங்களோட வங்கி கணக்கை கையாளுறாங்க. இதை மோசடி ஆசாமிகள் வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி நூதனமான முறையில பணத்தை அபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படின்னா, நம்மளோட செல்போன் எண்ணுக்கோ அல்லது இமெயில் அட்ரஸ்க்கோ, ஒரு முக நம்மளோட இமெயில் அட்ரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கோ அறிமுகம் இல்லாத நமக்கு தெரியாத ஆள்கிட்டே இருந்து நமக்கு வந்து ஒரு மெயிலோ அல்லது மெசேஜோ வரும். அதுல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, உங்களோட செல்போன் எண் அதிர்ஷ்ட குழுக்களை தேர்வு செய்யப்பட்டிருக்கு, கோடிக்கணக்கான ரூபாய் வந்து உங்களுக்கு பரிசு கிடைச்சிருக்கு, வெளிநாட்டுல உள்ள அறக்கட்டளை நிறுவனத்துல சார்பால சார்பில் இந்தியாவுக்கு வந்து சமூக சேவை செய்வதற்காக உங்களுக்கு ஒரு கோடியை நம்ம வந்து நாங்க அனுப்புறதுக்கு இருக்கோம். இதுக்கு வந்து தேவை உங்களோட இமெயில் முகவரி, அதாவது இமெயில் முகவரிக்கு உங்கள் பேரு, செல்போன் எண்ணு, வங்கி கணக்கு, இப்படி முழுமையான விவரத்தை அனுப்பி வைக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் இல்லைன்னா மெயில் அட்ரஸுக்கு ஒரு மெசேஜ் வரும். இதற்கு வந்து ஃபிஷிங் நெட்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த இமெயிலை வந்து நம்ம திறந்து பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திறந்து நீங்கள் அதில் உள்ள தகவலை அனுப்பினாலே அதுலேருந்து வரும் வைரஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நம்ம கணினிக்கு வந்துருமாமா, நம்ம கம்ப்யூட்டருக்கு வந்துட்டு அதன் பின்னாடி நம்ம இமெயில இருந்து அனுப்பும் அனைத்து தகவல்களும் மோசடி ஆசாமிகளுக்கு மெயிலுக்கு சென்று போயிட்டே இருக்குமாமா. நெட் Banking மூலமா வரவு செலவு செய்யறவங்க அவர்களின் பாஸ்வேர்டை இமெயில் மூலம் அனுப்பும்போது அந்த ரகசிய எண்ணும் மோசடி அம்மா ஆசாமிக்கு போயிடுமாமா. இதன் மூலம் வங்கி கணக்கில் இருக்கும் தொகையை தெரிந்து கொள்வாங்களாமா. மோசடி ஆசாமிகள் என்ன பண்ணுவாங்களாமா, கணக்கு அதாவது அந்த அக்கௌண்ட் ஹோல்டர் போல இருந்துட்டு பாஸ்வேர்டை பயன்படுத்தி வங்கிக்கு மெயில் அனுப்பி என்னோட கணக்கிலிருந்து ஒரு அஞ்சு லட்சத்தை நான் குறிப்பிடும் மற்றொரு வங்கிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்புவாங்களாம். இது வந்து மற்ற வ மற்ற வங்கிக்கு பணத்தை பரிமாற்றம் செய்த பின்னாடி மோசடி ஆசாமி என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை வந்து நெட் Banking மூலமா வெளிநாட்டுல உள்ள அவங்க வங்கி கணக்குக்கு மாத்திக்குவாங்க. இந்த மோசடி வங்கி கணக்கு வைத்திருப்பவருக்கு இது வந்து இந்த மோசடி வங்கியில வந்து கணக்கு வைத்திருக்கவங்களுக்கே தெரியாதாமா. இப்ப நடக்கல இந்த ராபரின்னே சொல்லலாம், கொள்ளைன்னே சொல்லலாம். நம்ம கண்ணு மூடி நம்ம இருக்கும் போதே நம்ம முன்னாடி கொள்ளையடிச்சிட்டு போறதா இது. இந்த மோசடி வந்து கணக்கு வச்சிருக்கிறவங்களுக்கே தெரியாது, அப்படி ஒரு கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. வங்கி பணத்தை நம்ம செக் பண்ணும் போது தான் எவ்வளோ இருக்கு அமௌண்ட்டுன்னு நம்ம பார்க்கும்போது தான் நம்ம இதுல இருந்து நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் போயிருக்கிறதே நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதுக்கடுத்ததா மேலும் ஆஹ் விலை உயர்ந்த காரு பரிசா விழுந்திருக்கு, நாங்க சொல்லும் வங்கி கணக்கு குறிப்பிட்ட தொகையை மட்டும் செலுத்துங்க அப்படின்னு செல்போன்ல நமக்கு எஸ்எம்எஸ் வரும். இதை நம்பி நிறைய பேரு பணத்தை இழக்கிறாங்க. இந்த மோசடியை தவிர்ப்பதற்காக இமெயில் மூலம் பணம் மாற்றுமாறு தகவல் அனுப்பினா அதற்காக ஒரு முறை பயன்படுத்தும் ரகசிய எண்ணை வங்கியில கணக்கு வைத்திருப்போரின் செல்போன் எண்ணிற்கு வங்கி நிர்வாகம் அனுப்பும் வகையில பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. எப்படின்னாக்கா, நம்ம பாஸ்வேர்டு இப்போ யூஸ் பண்றோம்ல, அது ஒன் டைம் பாஸ்வேர்டு. இப்போ ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணிட்டோமா அடுத்த டைம் அந்த பாஸ்வேர்டை யூஸ் பண்ண முடியாதபடி அடுத்த டைம் நம்ம என்ன பாஸ்வேர்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு வங்கி வந்து நமக்கு மெசேஜ் மூலமா அனுப்புற மாதிரி இப்போ சில வங்கிகள் வந்து மேற்கொண்டுட்டு வருது. எல்லா வங்கியும் அப்படி மேற்கொள்றதில்ல. அப்படி இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து இந்த மோசடியை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உம் அதாவது நெட் Banking யூஸ் பண்றவங்க, ஆன்லைன் Banking யூஸ் பண்றவங்க மறந்துடாம யாருக்குமே ஆஹ் ஏதாவது பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா தயவு செய்து எந்த தகவலையும் கொடுக்காதீங்க. உங்க பணத்தை பாதுகாத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் யாருக்கும் வேஸ்டா விரயமாக்கிறாதீங்க. சின்ன பொருளுக்கு ஆசைப்பட்டு பெரிய பொருளை இழந்துடாதீங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.